வணக்கம்ங்க, நாங்க பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு ஒன்பதாவது வண்டி கொடுக்குறேங்க. 12 வண்டி போட்டேன், இப்ப வேற நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இப்ப நம்மள்ட்ட இருக்கிறது பெரிய வண்டியில ஜைலோ இருக்கு, XUV 500 இருக்கு, எர்டிகா இருக்கு. இதுதாங்க இருக்கு பெரிய வண்டியில. அடுத்தது நம்மள்ட்ட குவாலிஸ் வந்திருக்குங்க. டொயோட்டா குவாலிஸ், ஃபேன்சி நம்பர் 0031. வேற லெவல்ல green colour, top model, full option, top model RX வந்திருக்கு. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்திருக்கு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வீடியோ அப்டேட் பண்றேன். இன்னைக்கு ஒன்பதாவது வண்டியா ஸ்கார்பியோ கொடுக்குறேன். எட்டு வண்டி மொத்தம் கொடுத்துட்டேன். அட்வான்ஸா இருக்கு, டெலிவரி ஆயிடுச்சு. என்ன சொல்றது, ஞாயிற்றுக்கிழமைல இருந்து இந்த வெள்ளிக்கிழமை இருக்கும் ஒன்பது வண்டிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இருக்கிறது உண்மையா சொன்னோம். ஒன்பது வண்டி வியாபாரம், எட்டு வண்டி கொடுத்துருந்தா இந்த ஒன்பதாவது வண்டி எடுக்கிறாரு. எங்கன்னா திருநெல்வேலி தானே?
தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி. தூத்துக்குடியில இருந்து வராரு. தூத்துக்குடியில இருந்து நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாரு ஸ்கார்பியோ. இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் 550 கிலோமீட்டர். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறேன். சிங்கிள் ஓனர், மத்தவங்களோட 1 லட்ச ரூபாய் கம்மி தான் நம்ம வியாபாரம் பண்ணி கொடுத்தோம். இதெல்லாம் எங்கேயோ சொல்றாங்க. டிஏ இன்ஜின் அவ்வளவு தரமா இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், அவர்கிட்ட புக் கொடுக்குறேன். அவரே கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
சொல்லுங்க. நாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துல வரோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல தான் பார்த்தோம். யூடியூப், இன்ஸ்டாகிராம் பார்த்தோம். பார்த்தோன்னே எங்களுக்கு நல்லா பிடிச்சிச்சு. வண்டி நல்லா பிடிச்சி, சிங்கிள் ஓனர் இருந்துச்சு. நேரில் வந்து பார்த்தோம். நான் வந்து நேரா பார்த்தோன்னே எங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. உள்ள கார் எல்லாம் நல்லா சுத்தி காமிச்சாங்க, எல்லாம் காமிச்சாங்க, ஓட்டி காமிச்சாங்க. கார் நல்லா சுத்தமா இருந்துச்சு. அது மாதிரி ஏசி, பவர் விண்டோ எல்லாமே நல்லா ஜம்முன்னு இருந்துச்சு. ரெஸ்பான்ஸும் நல்லா சூப்பரா கொடுத்தாங்க அவங்க. நாங்க போன வாரம் வந்தோம், அட்வான்ஸ் கொடுத்தோம். இந்த வாரம் வந்து கிளீன் எங்களுக்கு வண்டி நீட்டா பண்ணி எல்லாம் சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. தெளிவா இருக்குது. சொன்ன மாதிரி, வீடியோ சொன்ன மாதிரி எல்லாமே தெளிவு, எல்லாமே ரைட்டா இருக்குது.
இன்ஜின் எப்படி?
இன்ஜின் சூப்பரா இருக்குது. இன்ஜின் எல்லாமே பக்காவா இருக்குது. ஏசி எல்லாமே சொன்ன மாதிரி இருந்துச்சு. சொன்னதெல்லாம் நல்லா நீட்டா பண்ணி கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சார், ரொம்ப நல்லபடியா வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி வச்சுன்னு வேற வண்டி வந்து இருங்க. நன்றி, நன்றி, நன்றி. ஷாப் வீடியோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்துருங்க. அடுத்தது நம்மள்ட்ட ரிட்ஸ், மாருதி ரிட்ஸ். மாருதி ரிட்ஸ் வெறும் 26,000 கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. நாலு டயர் புது tyre, chocolate colour, full option. ஒரு லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி. 26,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நம்ம ஒரு நல்ல பொருள் கொடுக்குறோம். வேற லெவல்ல வந்திருக்கு மாருதி ரிட்ஸ். இந்த மாதிரி லோ கிலோமீட்டர் ஓடின வண்டி சீக்கிரம் வராது, வந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா, அடுத்து வந்து டொயோட்டா குவாலிஸ் வேற வேற மாதிரி வந்திருக்கு. அப்டேட் பண்றேன். ஒரு குவாலிஸ் போட்டேன், எங்க போயிருக்கு? எந்த ஊர் தானே? விருதுநகர். விருதுநகர் குத்துங்க. அடுத்து நம்மள்ட்ட வந்திருக்குது அதே மாதிரி ஃபுல் ஆப்ஷன், வேற லெவல்ல இருக்கு பாருங்க. கோயா, கோயம்புத்தூர் கோயா சீட்டு, கோயா சீட்டு. கம்பெனி தான் ரூஃப் ஏசிங்க இது. கம்பெனி ரூஃப் ஏசி, ஃபால் சீலிங் பாருங்க, சரியா இருக்கு. சேம் ஒரு அதுவும் இல்லாம இதுல கிரீன் கலரு விடவே மாட்டாங்க. இதுல கிரீன் கலரு குவாலிஸ்ல, டொயோட்டால கிரீன் கலர் விடவே மாட்டாங்க. வேற மாதிரி செமையா ஒரு வண்டி அப்டேட்ல வந்திருக்கு. ஃபேன்சி நம்பர், 2030 இருக்கு. எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. XUV 500 இருக்குங்க. சரியா இருக்கு. XUV 500 இருக்கு, ஜைலோ இருக்கு. இன்னைக்கு ஷாப் அப்டேட் பண்றேன். அடுத்தது எர்டிகா இருக்கு, வென்டோ இருக்கு.
அடுத்தது லிவா இருக்கு. இண்டிகா ஒரு புது வண்டி வந்திருக்கு. அந்த இண்டிகா கொடுத்துட்டேன். அது வேற வண்டி, இது வேற வண்டி. அது 51 வரும் நம்பரு, இது 11 வருது, இது வேற வண்டி. சரிங்களா? அந்த வண்டி நினைச்சு போறீங்க. இதுவும் நல்லா ஒரு பக்கா கண்டிஷன்ல ஒரு இண்டிகா நம்மள்ட்ட வந்துச்சு. நாலு டயர் புது டயரோட 2017 இண்டிகா வந்திருக்கு. வேகனார் இருக்கு. இந்த ரிட்ஸ் ஷோரூம் கண்டிஷனுங்க. மாருதி ரிட்ஸ் 26,000 கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி. இவ்வளவு கம்மி கிலோமீட்டர் ஓடின வண்டி சீக்கிரம் வராது. நல்லா இருக்கு வண்டி. இதுவும் அப்டேட்ல வந்திருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். சேஸ் நம்பர் பாத்துட்டீங்களாப்பா? சரியா இருக்குங்களா சேஸ் நம்பர்? சரிப்பா, வண்டி எடுத்துங்க. இருங்க. நம்பி வர்றாங்க, வந்து எடுத்துன்னு போறாங்க. தரமா கொடுக்குறாங்க. 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் என்ன தேடி வராங்க. என் சப்ஸ்கிரைபர் என்ன தேடின்னு வருவாங்க. சுத்தமா இருக்கும். அந்த குவாலிஸ்லாம் நாளைக்கு நிக்காது. அது கிரீன் நிக்குமா? கோல்டு கலரே போயிடுச்சு, கிரீன் நிக்குமா? அதுவும் டயர்ல இருந்து பாடியில இருந்து நாலு டயர் புது டயரு. இது வந்து பாருங்க, நாலு டயரும் புது டயரு, சரியா இருக்கு. 30 வரைக்கும் எஃப்சி வந்துச்சுங்க. சுத்தமா இருக்குங்க. அடுத்தது 31ல தான் இந்த வண்டிக்கு எஃப்சி. வாங்க, நேர்ல வந்து பாருங்க. நம்பர் உங்க நல்ல பொருள் கொடுக்கறனால தான் வாழ்க்கையில நான் நல்லா இருக்கிறேன். இனி நான் நல்லா இருந்து நல்லா வியாபாரம் பண்றேன்னா நான் கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறேன். என்னை தேடி நிறைய பேர் வராங்க, வந்து எடுத்துன்னு போறாங்க. இன்ஜின் ஆடி வைக்க இன்ஜின் சத்தம் தான் அவ்வளோ இருக்காதுங்க. அவ்வளோ சாஃப்டா இருந்துச்சு வண்டி. ஒரு நல்ல வண்டி, நம்பி எடுத்துன்னு போறாங்க. நல்லபடியா போய் சேர்த்தோம் ஊருக்கு. மகேந்திரா ஸ்கார்பியோ சிங்கிள் ஓனர் கொடுத்தங்க. தெளிவான வண்டி. இந்த கிளம்புது. சுத்தமா கொடுப்போம். சுத்தம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இந்த வந்தாங்க, தூத்துக்குடியில இருந்து வந்தாரு. லாஸ்ட் பார்டர்ல இருந்து வந்திருக்காரு. சரிங்கப்பா, இந்த வண்டி கிளம்புதுங்க. இதோ பாருங்க, கன்னு மாரி பண்ணு மாரி டாப்பா ஒரு வண்டி. என் மக்களுக்காக, என் சப்ஸ்கிரைபருக்கு டொயோட்டா குவாலிஸ் வந்துருச்சு. பச்சை கலரு. வாங்க, வந்து எடுத்துட்டு போங்க. வேற லெவல்ல இருக்கு. பக்கா கண்டிஷனு. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். நம்புறவங்க நல்லா போய் கொடுப்பேன், நல்லா இல்ல கொடுக்க மாட்டேங்க. நான் மதிச்சு வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேர்ல வாங்க. 5 வண்டிக்கு இன்னும் நாலு வண்டி நீங்க வந்துட்டு எல்லாமே இன்னைக்கு வீடியோ போடுறேன். வெள்ளிக்கிழமை வீடியோ அப்லோட் ஆயிரும். கன்னு மாரி கொடுக்குறேன், கன்னு மாரி எடுத்துன்னு போங்க. சரியா இருந்தா கொடுப்பேன். எப்படி கொடுப்பேன்? வேற மாதிரி இருக்கணும், வேற மாதிரி இருக்கணும். அந்த குவாலிட்டி ஃபுல் ஆப்ஷனு, பவர் விண்டோ கூட வந்துடும். சரியா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றிங்க. என் மக்கள் கமெண்ட் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.